அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வலாக்கிபத்து லில் முத்தகீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். قال الله تعالى في شأن حبيبه تعظيما وتكريما مخبرا وآمرا: إن الله ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركته بذاته محيا وتعثرت العوالم بطيب ذكره وريان. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய மகத்தான கிருபையை கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை நம்மவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவியாக இருந்த அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வாழ்க்கையை நம்ம கொஞ்சம் திருப்பி பார்த்தோம்னு சொன்னால், அவங்க வாழ்க்கையில் சமகாலத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் எவ்வாறு வாழ வேண்டும், எந்தெந்த விஷயத்தில் இபாதத்துடைய விஷயமாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் எப்படி இருக்கணும், அவனுடைய கணவன்மார்களிடம் எப்படி இருக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்தையும் ஹதீஜா நாயகி அவருடைய வாழ்க்கையில் மிகவும் தெளிவாக செஞ்சிருக்கிறாங்க. அதை இமாம்கள் அவருடைய கித்தாபுலையும் பதிவு செஞ்சுருக்காங்க. இப்போ ஆரம்பத்தில் ஃபஸ்ட் என்ன ஒரு விஷயம்னா, ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ஆரம்ப காலத்தில் எப்படி இருக்கிறாங்கன்னா, ஒரு மக்காலேயே தலை சிறந்த ஒரு வியாபாரியாக இருக்கிறாங்க. சொத்து அவ்வளோ சொத்து அவங்கள்ட்ட இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்களுடைய வியாபாரத்துடைய பொருளை ஒரு சில நாட்டுகளுக்கு போய் விற்றுட்டு வராங்க. ஒரு முறை என்ன ஆகுதுன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சிறிய வயசாக ரசூலுல்லாஹ் இருக்கும்போது ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ரசூலுல்லாஹுடைய நற்குணத்தெல்லாம் தெரிஞ்சு அவங்க சாதி உண்மையானவங்க, அமீன் நேர்மையானவங்க, இந்த சிஃபத்தெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சு ரசூலுல்லாட்ட அவங்களுடைய வியாபார பொருளை தராங்க. யார்கிட்ட சொல்லி தராங்கன்னா, மைசரான்னு சொல்லி அன்னை ஹதீஜா அவங்களுடைய ஒரு அடிமை. இந்த இடத்துல ஒரு விஷயம் நல்லா நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மைசரா என்கின்ற அந்த நபர் நிறையா பேருக்கு அவங்க ஆணா பெண்ணானே மிகச்சிறந்த ஒரு குழப்பத்தில் இருக்கிறாங்க.
மைசரா என்கின்ற ஒரு நபர் ஒரு பெண் இல்லை, அவங்க ஆணுன்னு சொல்லி நம்ம கிதாபுகளை பார்க்குறோம். ஏன்னு சொன்னால் பல்வேறு நபர்கள் மைசரா அந்த பேரில் இருக்கவங்க பெண்ணுன்னு நினச்சி இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி ஒரு பெண்ணோட வியாபாரத்துக்கு போயிருப்பாங்க? அப்போ வியாபாரத்தெலாம் முடிச்சுட்டு வராங்க. மைசரா அவங்களுடைய அவங்களோட ரசூலுல்லாஹ் போய் வியாபாரத்தெலாம் முடிச்சுட்டு வரும்போது ரசூலுல்லாவுடைய அந்த நற்குணத்தெல்லாம் பார்த்து ஹதீஜா நாயகத்துக்கு ரொம்ப ஆசை வந்துடுச்சு, ரசூலுல்லாவை எப்படியாவது திருமணம் செய்யணும்னு சொல்லி. எத்தனை வயசில்? நபி அவர்களுக்கு இருபத்தஞ்சி வயசு, ஹதீஜா நாயகிக்கு நாற்பது வயசு. அந்த நாற்பது வயசில் ஹதீஜா நாயகி என்ன பண்ணுறாங்கன்னா மைசராட்ட சொல்லி அமுச்சுட்றாங்க. அடிமை மைசரா வந்து ரசூலுல்லாட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி அன்னை ஹதீஜா அவங்க உங்களை திருமணம் செஞ்சுக்கணும்னு சொல்லி ரொம்ப ஆசைப்படுறாங்க, உங்களுடைய பதில் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. ரசூலுல்லாஹ் அவங்களுடைய குடும்பத்தார்கள்ட்டெல்லாம் கேட்டு, அவங்க சிறிய தந்தைகிட்ட அவங்கள்ட்ட அவங்களுடைய பாட்டனாட்டெல்லாம் கேட்டு சரின்னு சொல்லிடுறாங்க. சரின்னு சொன்னதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் திருமணம் நடக்குது. அவங்களுடைய வாழ்க்கை நல்ல முறையில் போயிட்டுருக்குது. இப்படி போயிட்டுருக்கக்கூடிய நேரத்தில் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஹிரா என்கின்ற குகையில் போய் ரசூலுல்லாஹ் தனிமையில் இருக்கிறாங்க. எதுக்கு இருக்கிறாங்க? ரசூலுல்லாஹுடைய இபாதத்தினுடைய விஷயத்திற்காக ஹிரா குகையில் போய் ரசூலுல்லாஹ் தங்குறாங்க. நல்லா நீங்கள் தெரியணும், அன்னை ஹதீஜா அவங்களுக்கு வெறும் நாற்பது வயசு நாற்பது வயசு, ரசூலுல்லாஹுக்கு வெறும் இருபத்தஞ்சி வயசு. ரசூலுல்லாஹ் அங்கே போய் இருக்கிறாங்க. எங்கே? ஹிரா குகையில் ரசூலுல்லாஹ் இருக்கிறாங்க. அன்னை ஹதீஜா அவங்க நாற்பது வயசுல என்ன பண்ணுறாங்கன்னா, ரசூலுல்லாவுக்கு எப்போல்லாம் உணவு தேவைப்படுதோ அப்போல்லாம் இங்கேருந்து போய் தராங்க. மக்காலேருந்து ஹிரா குகைக்கு போய் ரசூலுல்லாவுக்கு உணவு தராங்க. ஒரு முறை நுபுவத்துடைய விஷயத்துக்கெல்லாம் அப்புறம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ரசூலுல்லாட்ட வராங்க. ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, அத்தானி ஜிப்ரீல், ஜிப்ரீல் என்னிடம் வந்தார். ஃபகால, என்ன தெரியுமா சொன்னார்? யா ரசூலல்லாஹ் ஹாதிஹி ஹதீஜா, இந்த பெண்மணியோ ஹதீஜா ரலியல்லாஹு அவங்க, அது அத்தத்தை அவங்க வராங்க. மஅஹா, அவங்களோடு ஒரு பாத்திரத்தை கொண்டு வராங்க. இனா, அதாவது பாத்திரத்தை கொண்டு வராங்க. ஃபீஹி, அந்த பாத்திரத்தில் வந்து குழம்பு இருக்குது, துஆம் சாப்பாடு இருக்குது, ஷராப் மேலும் குடிபானம் உங்களுக்கான தேவையான தண்ணிலாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு அடுத்தது சொல்கிறாங்க, ஃப இதாஹிய அதைக்க, உங்கள்கிட்ட அவங்க வந்தாங்கன்னா என்ன தெரியுமா சொல்கிறீங்க? ஃபக்ர அலைஹா சலாம், அவங்கள்ட்ட நீங்கள் சலாம் சொல்லுங்கள். மின் ரப்பிஹா, அவங்களுடைய ரப்பிட்டேருந்து அவங்களுக்கு சலாம் வந்துச்சு, அல்லாஹ் அவங்களுக்கு சலாம் சொன்னா, வ மின்னி, மேலும் நானும் அவர்களுக்கு சலாம் சொல்கிறேன் என்பதாக ஹதீஜா நாயகிட்ட நீங்கள் சொல்லுங்க யார் ரசூலுல்லான்னு சொல்லி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்கிறாங்க ஹதீஜா நாயகி ரசூலுல்லாட்ட, ஹதீஜா நாயகிக்கு நீங்கள் சலாம் சொல்லுங்கள், அல்லாஹுடைய சலாத்தையும் என்னுடைய சலாத்தையும் நீங்கள் எத்தி வைங்கன்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க இந்த விஷயத்தை. அப்போ இந்த சலாத்தெல்லாம் சொல்லிட்டு ரசூலுல்லாவுடைய வாழ்க்கையும் ஹதீஜா நாயகியுடைய வாழ்க்கையும் சிறப்பாக போயிட்டுருக்குது. நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும், அன்றைய காலத்தில் இருந்த நிலை வேற, வெறும் மேடு பள்ளமாக இருந்துச்சு. பெரிய பாறை, அந்த ஹிரா குகையில் மேலே ஏறும்போது மிகப்பெரிய பாறைலாம் இருக்கும். அந்த பாறையில் போய் ஹதீஜா நாயகி என்ன பண்ணாங்கன்னா ரசூலுல்லாவுக்கு உணவு அவங்களுடைய தேவையான விஷயத்தை தந்தாங்க. இப்போ டெக்னாலஜி எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். இப்போ இருக்கக்கூடிய டெக்னாலஜியில் ஹஜ்முரா செய்கிறவங்களே அந்த ஹிரா குகையை மேலே ஏற ரொம்ப சிரமப்படுறாங்க. யார்ட்டாச்சும் போயிட்டு வந்தவங்களை நீங்கள் கேட்டு பார்த்தா உங்களுக்கு தெரியும், மேலே ஹிரா குகை ஏறும்போது இவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு, எங்களால் ஏற முடியலன்னு டெக்னாலஜி வளர்ந்த காலத்தில் சொல்கிறாங்க. ஆனால் அன்றைய காலத்தில் எந்த ஒரு டெக்னாலஜியும் இல்லாத போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவியான ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ரசூலுல்லாவுக்கு தேவையான அனுதினமும் தேவையான உணவை போய் தந்தாங்க. அவங்களுடைய குடிமான ரசூலுல்லாவுக்கு தண்ணியை போய் தந்தாங்க. என்னென்ன விஷயம்லாம் தேவையோ எல்லா விஷயத்தையும் ரசூலுல்லாவுக்கு போய் தந்தாங்கன்னா அவங்களுடைய சக்தி எப்படி இருந்துச்சு, நம்ம சக்தி எப்படி இருக்குது? டெக்னாலஜி இல்லாத காலத்தில் அவங்க எப்படி இருந்தாங்க? இதையெல்லாம் தான் மிகச்சிறந்த ஒரு முன்மாதிரியாக நம்மளுக்கு வாழ்ந்துட்டு போயிருக்கிறாங்க. சஹாபாக்களாக இருக்கட்டும், சஹாபாக்கள் பெண்மணியாக இருக்கட்டும், ரசூலுல்லாவுடைய மனைவிமார்களே இந்த உம்மத்திற்கு சிறந்த ஒரு முன்னுதாரணமாக வாழ்ந்துட்டு போயிருக்கிறாங்க. அதுக்கு ஒரே ஒரு ஆதாரம் ஹதீஜா ரலியல்லாஹு அவங்க வாழ்க்கையை மட்டும் போதும். பல்வேறு விஷயம் இருக்குது, எல்லா விஷயத்தையும் சொல்ல முடியாத காரணத்தில் ஒரு சில விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். இறுதியில் மௌத்தாகக்கூடிய நேரத்தில் இதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்ல ஆரம்பிச்சு போகிறேன். என்னென்னா, ரசூலுல்லா வந்து ரசூலுல்லா வந்து ஹதீஜா நாயகி அவங்க திருமணம் முடிச்சுன்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. ஆசையாக இருக்கும்போது ஒரு பெண்மணிகிட்ட போய் ஹதீஜா நாயகி கேட்குறாங்க. அவங்க பேர் என்னென்னா ஹவுலத் என்கின்ற ஹவுலா என்கிற ஒரு பெண்மணி. அவங்கள்ட்ட போய் என்ன கேட்குறாங்கன்னா, இந்த மாதிரி நான் ரசூலுல்லாவை திருமணம் செஞ்சு ஆசைப்பட்றேன், உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அந்த ஹவுலா என்கிற பெண்மணி சொன்னாங்கன்னா, ஃபஸ்ட்டு நீ அதை போய் செய், ஃபஸ்ட்டு நீ போய் ஹத் ரசூலுல்லாவை நீ திருமணம் செய்யுன்னு சொல்லி ஹவுலா என்கின்ற அந்த பெண்மணி ஹதீஜா நாயகிட்ட சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய வார்த்தை! இந்த சமுதாயத்தை நீங்கள் பார்க்கணும். ஒரு பெண்மணி போய் இன்னொரு பெண்மணிகிட்ட கேட்கும்போது என்ன சொல்கிறாங்க? அதோ நல்ல எப்படிப்பட்ட ரசூலுல்லா, அமீனான ரசூலுல்லா, சாதிக்கான ரசூலுல்லா, உண்மையான ரசூலுல்லா, நேர்மையான ரசூலுல்லா. அப்படி ஒரு அப்படி ஒரு நபர்கிட்ட போய் அந்த நபரை பார்த்து நான் இதை திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்லி ஒரு பொண் ஒரு பெண்மணி இன்னொரு பெண்மணிகிட்ட இப்போ இருக்கிற சமுதாயத்தில் கேட்டால் அவன் நிலை என்ன ஆகும்?
வேணா நீ திருமணம் செய்யாதன்னு சொல்லி அவனுடைய உறவு முறையை துண்டிப்பாங்க தவிர நீ திருமணம் செஞ்சுக்கன்னு சொல்லி சேர்த்து வைக்க மாட்டாங்க. ஆனால் ஹவுலா அவங்க போய் ரசூ ரசூல்லா நீ முதல்ல திருமணம் செய்யுன்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா நுபுவத்துடைய அனைத்து விஷயமும் ஹவுலாவுக்கு தெரியும், எப்படிலாம் இருக்குன்னு சொல்லி ஹவுலாவுக்கு தெரியும். நீ போய் ஃபஸ்ட்டு திருமணம் செய்யுன்னு சொல்லி அவங்கள்ட்ட சொல்கிறாங்க. இறுதியாக ஒரு விஷயம் நடக்குது என்னென்னா, மௌத்தாகக்கூடிய நேரம், அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மனைவியான ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க மௌத்தாகக்கூடிய நேரத்தில் ரசூலுல்லாட்ட கேட்குறாங்க. ரசூலுல்லாட்ட மூணு விஷயத்தை கேட்குறாங்க. அன்னை ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா, யா ரசூலுல்லாஹ், என்னுடைய கணவரான ரசூலுல்லாவே, நான் ஒரு மூணு விஷயத்த சொல்கிறேன், இந்த மூணு விஷயத்தில் நான் சரியாக இருந்தேன்னா மட்டும் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ரசூலுல்லாவும் கேட்குறாங்க, அந்த மூணு விஷயத்த சொல்லுங்க நான் பதில் சொல்கிறேன்னு சொல்லி ரசூலுல்லா கேட்குறாங்க. அப்படி அவங்க கேட்கும்போது அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? முதலாவதாக அவங்க கேள்வி கேட்குறாங்க, நான் உங்களுக்கு சிறந்த ஒரு மனைவியாக இந்த உலகத்தில் வாழும்போது இருந்தேனா, உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வாழும்போது நான் உங்களுக்கு சிறந்த மனைவியாக இருந்தேனான்னு சொல்லி கேட்குறாங்க. எவ்வளோ பெரிய வார்த்தை! வாழ்க்கை முடிய போகுது, ரூஹு போக போகுது, மௌத்தாகக்கூடிய நேரத்தில் இருக்கும்போது கேட்குறாங்க, நான் சிறந்த ஒரு மனைவியாக உங்களுக்கு இருந்தேனான்னு கேட்குறாங்க. அதுக்கு ரசூலுல்லாஹ் ஆமான்னு சொல்கிறாங்க. இந்த வார்த்தைக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாள் ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க இருக்கும்போது ஐஷா நாயகி கேட்பாங்கன்னா, யா ரசூலுல்லாஹ், உங்களுடைய மனைவிமார்களே சிறந்த மனைவி யார், உங்களுக்கு மிகவும் பிடித்த மனைவி யார், சிறந்த மனைவி யாருன்னு கேட்கும்போது ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்கன்னா, அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க தான் எனக்கு சிறந்த மனைவின்னு சொல்லுவாங்களாம். எதுக்கு ரசூலுல்லாஹ்வுல பெரிய வார்த்தையை சொல்லணும்? ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வாழ்க்கையை அர்ப்பணித்த சஹாபி பெண்மணியில் அவங்களுடைய மனைவிமார்களை ஹதீஜா நாயகியும் ஒன்று. எத்தனையோ பொருட்கள் மிக மிகச்சிறந்த செல்வ செழிப்பாக இருந்த ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அவங்களுடைய வாழ்க்கை ரசூலுல்லாவுக்காக தந்தாங்க, ரசூலுல்லாவுக்காக செலவு செஞ்சாங்க. இப்படி எல்லாம் இருக்கும்போது ரசூலுல்லாவுடைய வாழ்க்கையே, ரசூலுல்லாவுக்காக அவங்களுடைய வாழ்க்கையே தந்த அந்த மனைவிக்கு மன் மனைவி எப்படி எனக்கு பிடிக்காம இருக்குன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. இரண்டாவது ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, நான் என்னுடைய காலம் முடிந்ததற்கு பிறகு நான் மௌத்தா போயிட்டேன்னா என்னுடைய பெண் என்னுடைய மகளான ஃபாத்திமாவை நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க, சின்ன பிள்ளையாக இருக்கக்கூடிய ஃபாத்திமாவை நீங்கள் நல்ல முறையில் பார்த்துக்கணும்னு சொல்லி ரெண்டாவது விஷயம் சொன்னாங்க. மூன்றாவது ஒரு விஷயமாக சொன்னாங்க, இதுதான் மிகச்சிறந்த ஒரு வார்த்தை, இந்த உம்மத்தில் இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு மிகச்சிறந்த ஒரு வார்த்தையை ஹதீஜா நாயகி சொன்னாங்க. என்ன தெரியுமா சொன்னாங்க? ரசூலுல்லாஹ்ட்ட கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், நான் மௌத்தா போயிட்டேன்னா எனக்கு கஃபனிடுறதுக்கு எனக்கு ஒரு துணி வேணும் யா ரசூலுல்லான்னு கேட்குறாங்க. எந்த துணி தெரியுமா கேட்டாங்க? ஹிரா குகையில் முதல் முதலாக நுபுவத்துடைய பட்டம் வரும்போது, முதல் ஆயத்து இறங்கும்போது ரசூலுல்லாவை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மூன்று முறை கட்டி பிடிச்சிருப்பாங்க. அவங்க நெஞ்சோடு நெஞ்சா இணைத்து கட்டி பிடிச்சிருப்பாங்க. ரசூலுல்லாஹ் அப்போ அணிந்த அந்த ஆடையை அன்னைக்கு ஹதீஜா ரலியல்லாஹு கேட்குறாங்க, இந்த ஆடையை கொண்டு என்ன கஃனிடுறீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழுதுட்டே சொன்னாங்களாம், இது வரைக்கும் இந்த நீ என்னோட வாழ்ந்த இந்த காலம் முழுவதும் உனக்காக நீ எந்த விஷயமும் கேட்டதில்லை, இது வேணும் அது வேணும் ஒரு விஷயம் உனக்காக நீ கேட்டதில்லை, முதல் முறையாக உனக்காக ஒரு விஷயத்தை கேட்குற, கண்டிப்பாக நான் இது உனக்கு தருவேன், இருந்தாலும் இந்த ஆடையை நான் மௌத்தா போயிட்டேன்னா எனக்கு கஃனிடுறதுக்காக நான் வச்சிருந்த ஆடைன்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. கதீஜா நாயகி கேட்டதுக்கு ரசூலுல்லாஹ் சொன்ன பதில் இதுதான். எவ்வளோ பெரிய கடைசியில் சொன்ன வார்த்தை தான், எவ்வளோ பெரிய வார்த்தை. அவங்களுடைய வாழ்க்கையிலே முதல் முறையாக கதீஜா நாயகிக்காக ரசூலுல்லாட்ட ஒரே ஒரு விஷயத்தை கேட்டாங்க. வாழும் வாழ் வாழ்றது கேட்கல, கோடி கோடி காசு வேணும்னு கேட்கல, லட்சம் லட்சம் காசு வேணும்னு கேட்கல, கேட்டது ஒன்று, உங்களுடைய ஒரே ஒரு ஆடை வேணும். எதுக்கு அந்த ஆடையும் கேட்டாங்க தெரியுமா? கஃனிடுறதுக்காக. நான் மௌத்தா போயிட்டேன்னா உங்களோட அந்த ஆடையை கொண்டு தான் என்னை கஃனிடணும்னு சொல்லி கதீஜா நாயகி கேட்டாங்க. இப்போ இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பெண்மணிலாம் தெரிஞ்சுக்கணும், எவ்வளோ பெரிய விஷயம் நம்மளுக்கு முன்னாடி இருந்தாலும் சரி அந்த விஷயத்தையெல்லாம் நம்ம எடுக்கக்கூடாது. நம்மளுக்கு எந்த ஒரு விஷயம் புரோஜனம் தருதோ, எந்த ஒரு விஷயம் சிறந்த விஷயமா நம்மளுக்கு இருக்குதோ அந்த ஒரு விஷயத்தை நம்ம அடையணும்னு சொல்லி ஆசை பண்ணணும். எப்படி ரசூலுல்லாவுடைய மனைவிமார்கள் ரசூலுல்லாவை ரசூலுல்லாவை பெற்றுக்கொண்டாங்களோ அந்த மாதிரி இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பெண்மணிகள் ஆகணும். எந்த விஷயம் தேவையோ அந்த விஷயத்துக்கு மட்டும்தான் அவங்க பயன்படுத்தணும், அந்த விஷயத்தை மட்டும்தான் அவங்க பயன்படுத்தணும். ஆக வரக்கூடிய காலத்தில் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள பற்றி பல்வேறு விஷயங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சிச்சோ இல்லையோ, இந்த விஷயம் நம்மளுக்கு தெரிந்த விஷயத்தை கொண்டு நம்முடைய வாழ்க்கை முழுவதும் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம்ம அத்துணை நபர்களுக்கும் தருவானாக. வ ஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.